பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேளையிலே ஜபத்தில் கலந்து கொள்ளுகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஜபித்து முடிக்கிறதற்குள் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக ஜபத்திலே வியாதி பலவீன நுகம் கட்டுகள் காண கர்த்தர் உதவி செய்வாராக யார் யார் கலந்து கொள்ளுகிறீர்களோ ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் செய்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுவாராக விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக விசேஷித்த வல்லமை கட்டவிழ்ப்பாராக

நீங்களும் ஜபத்தில் போராடுங்கள் ஃபைட் அண்ட் ப்ரே ஃபைட் அண்ட் ப்ரே தி லார்ட் வில் கேஸ்ட் அவுட் ஆல் த டிமன்ஸ் எல்லா வியாதி பலவினங்கள் கட்டுகளை உடைக்கிறார் பலவானின் அம்புகள் முறிக்கப்படுகிறது பலவானுடைய கட்டுகள் முறிக்கிறார் கேன்சர் இப்பொழுது சுகமாக போகிறதை நான் பார்க்கிறேன் கத்தர்ஸ் கேன்சரை சுகமாக்கிறார் கேன்சர் வியாதியோடு யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு ஜபத்திலே கலந்து கொண்டு வாய்களை விரிவாய்த்திறந்து போராடி ஜெபிக்கீரிகளோ கர்த்தர் கேன்சர் வியாதி கிண்ணில போட்டு எரித்து தேவன் விடுதலை கொடுக்கிறதை காண்கிறேன் மேல் கமான் கமான் கரபோவ் சியாந்தெடே கே லென்டபோ ரபா க டெல்ப ரிவாந்தலபோ ஷியாந்த் ரெஹனே மேல்பபா க துடபனா சியாந்த் ரெஹதடியா க துடப லகதி நிமந்த ரே மமா கல்கனது பீகே டெல்புரியாந்துடி பிகபா மருத்துவரால் சுகமாக்க முடியாத வியாதி இப்பொழுது இயேசுவால் சுகமாக்கப்படுகிற ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் தழும்புகளால் சுகமானாய் பெற்றுக்கொள் மகனே லேனமா ரீ கபோலிய ரே கே டபக்கா அப்படியே கேன்சர் கட்டி மறைந்து போகிறது மறைந்து போகிறது கேன்சர் கட்டி மறைந்து போகிறது கேன்சர் வியாதி சுகத்தை கொடுக்கிறார் கேன்சர் வியாதியை கொண்டு வந்த பிசாசின் கையை உட்கிறார் அந்த கட்டுகள் உடைகிறது கேன்சர் கட்டிகள் வெளியேறட்டும் அது எத்தனாவது ஸ்டேஜா இருந்தாலும் கர்த்தர் தொட்டு சுகமாக்க வல்லவரா இருக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க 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 பெற்று கொள்ளுங்க கபலா

எல்லாம் வெளியேறுகிறது கிட்னி பழுதடைந்த கிட்னிக்கு நியூ பிராண்ட் கிட்னியை கர்த்தர் இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்க பெற்றுக்கொள்ளுங்கள் ரீமிமே ஷெக்கே விபேகோ தெய்கொடபாக் கத்திடா

ರಿಭೋ ಶಿವಂದರ ನಭೋ ಶಿಡಾ ಕ ತುಡಾ ಕ ತುಡಮಾನ್ ಕರೆಬೇಕೆ ரேபோ கே டெல் கே ரகல் கர துட வே கே பௌரபா கேன் கன் க ல்ப ரூ கதன கதனி கவன லிபந்தரோட வன் கி மந்திபிடி அந்த டேஹே லேஹா துராட துட்கி அந்த மாந்த ரெ மகுதினி கதுநம்கட ரீபர சேக்கே ரோ வாக்குட

இப்பொழுதே வியாதி பெலவினங்களை அக்கினியில் போட்டு எரிக்கிறார் ஐ கர்ஸ் ஆல் த சிக்னஸ் ஐ கஸ் ஆல் த சிக்னஸ் ஐ கஸ் ஆல் த டிசீசஸ் இந்த நேம் ஆஃப் சீசஸ் எல்லா வியாதியும் நான் சபிக்கிறேன் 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 சரத்து விட்டு வெளியேர் வெளியேறு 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 பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை ஜாயின்ஸ் பெயின் பேக் பெயின் போன்ஸில் இருக்கிற பெலவினங்களை உட்டை தெரிகிறார் பிளேட்ஸ் எல்லாம் டிஸப்பியர் ஆகட்டும் சூப்பர் நேச்சுரல் சூப்பர் நேச்சுரல் இட்ஸ் அ டைம் ஆஃப் சூப்பர் நேச்சுரல் த லோட் இஸ் ரிலீசிங் த ಸೂಪರ್ supernatural, ಡಿಮನ್ತರ <tries>

இருக்கிற எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸில் லார்ட் இஸ் ஸ்பெஷல் நைட்டிங் இன்ட் யுவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் த லார்ட் இஸ் ஆல் ஆலிவ் ஆயில் இன்ட் இன்டர்னல் ஆர்கன்ஸ் ரெசிவிட்டே போரா சேகே பிர் கேட்டோ லேபரே கேட்டோ கடன் கே மா சிபாத் தகந்தே பெரே போ கர்கலா துர்பி நியம் தெ லபெனமா சகதினி இட்ஸ் எ டைம் ஆஃப் சூப்பர் நேச்சுரல் டிவைன் ஹீலிங் இந்த காலவேளையில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி இயற்கைக்கு எப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் வாய்களை விரிவாய் திறமகளை அடக்காதை விட்டுக்கொடு மகனை ஒரு வெலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்தில் சடுதியை முழக்கம் உண்டாகிறதை பார்க்கிறேன் தேவனுடைய அபிஷேகத்துக்கு முன்பதாக எந்த பிசாசும் எந்த வியாதியும் நிற்க முடியாது பாலா துடா கிடா துடபாக்கா திடைக்கே லண்டமினியாத்துரு வீக்க தினாக்கா துடபலி அந்த வீக்கா துடபா எல்லா இச்சிங் சென்சேஷன் அக்கினில் போட்டு எரிக்கிறார் ஒற்றை தலைவலி ஒற்றை தருகிறார் தலைவலி எல்லாம் முறிக்கப்படுகிறது எல்லாம் கண் கண்களில் இருக்கிற வெளிச்சம் உண்டாகது கண் பார்வை உண்டாவதாக செவித்திறன் உண்டாவதாக ரீபலா சிதாக்கா துடப ரவிக்கா துடபா கண்களை திறக்கிறார் செவிகளை திறக்கிறார் நாவின் கட்டுகளை கைக்கிறார் உங்கள் கரங்களை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் உங்கள் கால்களை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் லீபரா சிதாக்கா துடபலே லேகன்கோ டெல்கே ரிகன்கமான் கரவாசி பிரியாந்திர லேபர் சியாம் தனியா கடலால் துணைந்தன மேல் துருவி சிவந்திக்கு பிட்டல் குரலின் கனியான துடி மாமா சிக்காது பாண்டியன் காத்துடன் கேட்கல் கமான் சிவந்திக்கு மாதிரியான துருவியாக புதிய தியான்சியார் அட்டென்டிங் பாட்டிசிபேட்டிங் டிஸ்பிளே யூவில் ரிசீவ் சூப்பர்நேச்சரல் ஹீலிங் சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் அண்ட் மெராகல்ஸ் மை பிரதர் மை சீஸ்டர் டோன்ட் பி குவைட் ஓப்பன் யுர் மவுத் ரேஸ் யோர் வால்யூம் த பவர் ஆஃப் த லாட் இஸ் கம்மிங் அப் ஆன் யோ கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் கடந்து வருகிறதை பார்க்கிறேன் கர்த்தருடைய அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் கர்த்தருடைய வெள்ளத்த அக்கினி சரீரத்தால தாங்க முடியாத அக்கினி கர்த்தர் போடுகிறா ரே துடிபி ரே அம்த ரஹனே அல்கனா துர்கனா திடாக்கா துடபரா தீபாலபா சம்துடிமி ரீ கண்ட லகனு தினமாக்கா katuru lebo rakko turan kina shiba katida le taman kura balaba katudi bido ni messe ke கொடுப்பார் உங்களுக்கு முன்னிருக்கிற தடைகளை உட்டைக்கிறார் உங்களுக்கு வழிகளை திறக்கிறார் வாசல்களை திறக்கிறார் உங்களுக்கு குரோதமா இருக்கிற அம்புகளை முறிக்கிறார் மந்திரவாதியுடைய மந்திர பீடம் எல்லா பொம்மைகளை சுக்குநுறை எரிக்கிறார் செத்த ஆவிகளை சாம்பலாக்கி போடுகிறார் சர்ப்பத்தின் கிரிகளை ஆண்டவர் எரித்து நிறுவலமாக்கிறார் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அற்புதங்கள் நடக்குது அற்புதங்கள் நடக்குது செத்த உறுப்புகள் உயிரோடு எழும்பட்டும் கோமா ஸ்டேஜ் எல்லாம் टट्टी एळुपु वीरागा टूडी बिना काटेल कि नियांत रुको मेल बरासी केते के ने मना कदल कना दुबला लीबलो कदनिया करबलो सिबंदरे नीदनकुडे विनाका तुडबले हेनाक रुहन केबेसे बेलब रुकोन के रेमान केबो सिका ली कदन केटे को रहन में रहमान के लबोर यंत रे लादुली कंटा लगड दिनीया का तुड भेनेमा सिक्के बडनकुडे बलगदनिया कंकरा अधूरा सिबंदले लबोस के लाहुन करबोस डनकरा दिने का तुडलब रबा அக்கின் அக்கினி இறங்கட்டும் அக்கினி இறங்கட்டும் ஒவ்வொரு வீட்டின் மேல் அக்கின் இறங்கட்டும் உங்க வீட்டுக்கு விரதமா இருக்கிற அம்புகள் உங்க வீட்டை சுத்திட்டு இருக்கிற பிசாசின் கிரிகள் உங்க வீட்டுக்கு விரதமா இருக்கிற அந்தகார சக்திகள் உங்க வீட்டுக்கு எதிராக செயல்படுகிற விக்கிரகத்தின் ஆவிகள் உங்க வீட்டுக்கு விரோதமா இருக்கிற சர்ப்பத்தின் கிரிகள் உங்க வீட்டுக்கு விரோதமா ஏவி விடப்பட்ட ஆவிகள் உங்க வீட்டுக்கு முன்பதாக வைக்கப்பட்ட பதிவிடைகள் உங்க வீட்டுக்குள்ள வைக்கப்பட்ட சத்துருடைய வன்கண்கள் எல்லா பதிவிடைகள் உங்க வீட்டுக்கு விரதமாய் தைக்குள்ளார் வைக்கப்பட்ட எல்லா சத்துருடைய கட்டுகள் பில்லி சுனிய பொம்மைகள் எல்லாவற்றின்

அக்கினி போதாது இந்த வல்லமை போதாது இந்த அக்கினி போதாது இன்னும் விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள் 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 லால்கரா விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறது அக்கினி அக்கினி இறங்கட்டும் அக்னியாய் மாற்றுகிறார் அக்னி ஜுவாலையாய் மாற்றுகிறார் மகளே நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும் மகனே நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும் மகளை நீ ஜெபித்தால் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும் யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம் இப்பொழுதே கத்தர் உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத வல்லமை கட்டவிழ்கிறார் எல்லா சோர்வுகள் மாறட்டும் தனிமைகள் நீங்கட்டும் வெறுமைகள் மாறட்டும் உங்கள் சிந்தை மண்டலத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் உடைக்கிறார் உங்கள் சிந்தை மண்டலத்துக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிற போராட்டங்களை முறிக்கிறார் எல்லா விளவினங்களை சிந்தை தெரிகிறார் உங்க சிந்தை மண்டலத்தை அழகழிக்கிற சத்ரு கிரைகளை எரித்து இப்பொழுது உங்க சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் உங்க சிந்தையை அழகழிக்கிற சாத்தானுடைய கைகள் உட்டைக்கப்படுகிறது லன்கினமா சிடபா கத்துரபல பரபா ரீபலா சந்து ரகிதன் கேத்தல் குரா திடன்கனமனா சந்து லிபந்தர வீக்கோ லேபபோ கேட்டே கதன் கனமா சீகந்துரபா தீபான் கரபலமா தீபனா கேட்டே கலன் கடவு கதன் வினீக்கமா ரீகன் சீ கதுன கோ தெலுவே அந்த லாக்குன் மனா சியந்த ரகுதினி கதுரபோ திடபடவா வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன் தேவ தூதர்கள் இறங்கி வருகிறதை பார்க்கிறேன் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறீர்களோ இப்பொழுதே கத்தருடைய தூதர்கள் இறங்கி வந்து உங்கள் தலைமையில் ஒரு தைல குப்பியை கத்தர் ஊற்றுகிறதை பார்க்கிறேன் இப்பொழுது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க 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 லேபனா சினாக்கா துரபலபா சிதன்கெரு வியம் துலபோக்கா துடபரபா இந்த ஜபம் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக்கும் இந்த ஜபம் உங்களை அனல் மூற்றும் இந்த ஜபம் உங்களை அக்கினியாய் மாற்றும் இந்த ஜபம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும் இந்த ஜபம் தடைகளை உடைக்கும் இந்த ஜபம் கர்த்தர் உங்களை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் இந்த ஜலம் ஜபம் உங்கள் நிழலுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கும் இந்த ஜெபம் உங்கள் வஸ்திரத்தில் ஒரு அபிஷேகம் வெளிப்படும்படி கிருபை செய்யும் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்தில் சுகம் உண்டாயும் ஆனால் பேதுருடைய நிழல்பட்ட இடத்தில் அற்புதங்கள் நடக்குமானால் பவுருடைய கட்சியும் உருமாள்களும் தூக்கி வீசும் பொழுது வியாதியும் பிசாசும் அலறி ஓடுமானால் இன்றைக்கு அப்படிப்பட்ட வல்லமைகள் வெளிப்படத்தக்கதான ஒரு அக்கினி புறப்பட்டு போகிறதை புறப்பட்டு போகிறதை பார்க்கிறேன் உங்கள் மேல் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க பெற்று கொள்ளுங்க அடக்காதன்னு விட்டுக்கொடுங்க எல்லா கெட்ட சொப்பனங்களை அக்கினியில போட்டு எரிக்கிறார் பயமுறுத்துகிற சொப்பனங்களை கத்தர் முறிக்கிறார் வாக்குத்தத்தங்கள் என்று சொன்னாதே மகளே உனக்காய் கத்தர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் இஸ்ரவேலி ஆயத்தம் பண்ணுகிறார் காணானை சுதந்தரிக்க காணானை ஆயத்தம் பண்ணுகிறார் இஸ்ரவேலை இஸ்ரவேலைக்கு வர வேண்டிய இஸ்ரவேலை சுதந்தரிக்க வேண்டிய சுதந்தரிக்க இன்றைக்கு கத்தர் உங்களை ஆயத்தம் பண்ணுகிறார் ஆசீர்வாத்துக்காக ஆசிர்வாத்தை ஆயத்தம் பண்ணுகிறார் உங்களுக்காக பெற்றுக்கொள்ளுங்கள் மெல்கினியான்

ஆசீர்வாத்து திருடுகிற பிள்ளைகளை கை வைக்கிற வீட்டை கை வைக்கிற புருஷனை கை வைக்கிற குடும்பத்தை கை வைக்கிற தைங்குலார் வியாதியை கொண்டு வருகிற உறுப்புகளை கை வைக்கிற சாத்தானுடைய கைகளை கத்தர் டை தெரிகிறார்

சாபங்கள் கரத்தில் இருக்கிற சாபங்கள் உங்களுடைய வாழ்வில் இருக்கிற சாபங்கள் பொருளாதாரத்தில் இருக்கிற சாபங்கள் ஃபினான்ஸில் இருக்கிற சாபங்கள் தொழிலில் இருக்கிற சாபங்கள் எல்லாவற்றையும் முறிக்கிறார் கல்வாரி சிலுவிலே நமக்காய் சாபம் ஆனாரே இப்பொழுதே அந்த சாபத்தை சிலுவிலை முறித்தவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் வாய்களை விரிவாய் திறந்த அறிக்கையிடுங்கள் எல்லா சாப கட்டுகள் உடையட்டும் பாவ கட்டுகள் உடையட்டும் பாவத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கிற மகனே பழக்கமா இருக்கலாம் சிக்ரெட்டாக இருக்கலாம் வேசித்தனமாக இருக்கலாம் இச்சையின் ஆவியாக இருக்கலாம் எல்லாத்தையும் கத்தர் அக்கில் போட்டு எரிக்கிறார் அபரிபனப விழுந்து விழுந்து எழும்புகிறவர் அல்ல பலனை நிற்க கொடுக்கிறார் ஆபாசங்களும் சிற்றின்பங்களும் அக்கினிலே போட்டு எரிக்கப்படுகிறது மல்கோ சிபம் தவி கடல கத்தூரி தவோ

எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன் ஒரு மேகம் போன்ற மகிமை உங்களையும் உங்கள் வீட்டையும் மூடுகிறதை காண்கிறேன் தொழில் செய்கிற சகோதரனை உங்கள் தொழிலை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை உட்டைக்கிறார் தைங்குள்ளாடு அடைக்க வேண்டிய கடன்களை அடைத்து தீர்க்கிற நாளாய் இருக்கட்டும் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் இது சம்பவித்து விடுமோ அது சம்பவித்து விடுமோ என்கிற பயம் நீங்கட்டும் மரண பயம் முறிக்கப்படுகிறது பயத்தின் நாவிகள் வெளியேறி போகிறது தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை மகனே மகளே அவர் பலமுள்ளாவி அன்புள்ளாவி தெளிந்த புத்தி லாவி பெற்று அந்த பெல்லமுல்லாவி பெற்றுக்கொள்ளுங்கள் அன்புலாவிய பெற்றுக்கொள்ளுங்கள் தெளிந்த புத்தி லாவிய லா கோ டெல் கமான் க ரவா டி கதன் கெடே கோ டெல்க ரகுதினின் தடைப்பட்டு இன்றைக்கு வெண்கல கதவுகளை வெகு நாட்களை தடைப்பட்டு கத்தர் இப்பொழுது அற்புதம் செய்கிறார் ரிக்கென்கோ பெற்றுக்கொள்ளுங்கே இப்பொழுது உங்கள் நாவைத் தோடுகிறார் இப்பொழுது உங்கள் நாவைத் தோடுகிறார் ஒரு புதிய பாஷையை தருகிறார் பற்பல பாஷையை தருகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்க அபிஷேகம் பெறாதவர்கள் வாய்களை விரிவாய் திறங்க கர்த்தர் நிரப்பிக் கொண்டு வருகிறார் உங்கள் அறிவி அழியாத ஒரு பாஷ்யம் நாவிலிருந்து இப்பொழுது புறப்படுகிறதை நான் பார்க்கிறேன் பெற்றுக்கொள் மகளே பெற்றுக்கொள் மகளே உன் அறியாத ஒரு பாஷை இப்பொழுது கட்டவிழ்கிறார் தைக்குள்ளார் பெந்தே கோஸ்து நாளில் இறங்கின அபிஷேகம் இன்றைக்கு இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன் கலந்து கொள்ளும் பொழுது பர்சுத்தாவின் நான் நிறைவே பெறாதவர்களுக்கு என் தேவன் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் கட்டவிழ்கிறார் பெற்றுக்கொள்ளுங்க பெற்றுக்கொள்ளுங்க உங்களை அறியாத ஒரு தொடுதலை பார்க்கிறேன் உள்ள இருதயம் பொங்குகிறதை பார்க்கிறேன் அநேகரை கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் அபிஷேகம் பண்ணுகிறார் இந்த அபிஷேகம் போதாது கணுக்கால் அளவல்ல முழங்கால் அளவல்ல இடுப்பு

ಟೇ ಮಹಾ ಸಿ ಕದನ ಕಾತುರೋ ರೇಮ ಕದನಿ ಹಂತ ರಘದುನಿಯ ಟ್ರಿ ಕಲ್ ಕಡಾ ದುರಿಕಿ ರಿವಿ ಹಂತುರಬ ರಾ ಕಲ್ಕುರಬ ಸಗಡಿನ ಕಾತುರಮ ನೀ ಮರಬ ಲೋಡದಿ ನಿಯ ಹಂತು ರಿಬಿ ಕೆಡೇಬು ಟಿ ಕಂತು ಬರಬ ಕಾತುಡಬಲಿಕಾತುಡಬೋ ರಗನ್ ಕಿ ನಮ ಶಬ ಖಬ ಲಭೌ ರಬ ಕಾತಿ ಸಿ ಬಂತ ರೆಬಿಡಿಕಾತುಡಬ ರಿ ಕಂತ ರಿಬಲೋ ಶಂತು ರಿಬಿ ಖಬರ ಬರಬ ರೇ

அந்நிய பாஷை அடையாளத்தோடு ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் அன்னிய அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அவன் மனிதனோடு அல்ல தேவனோடு பேசுகிறான் புதிய பாஷைகளை தருக்கிறார் நான் பேசுவேன் என்று சொன்னவர் நான் ஆவியோடும் பாடுவேன் கருத்தோடும் பாடுவேன் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன் கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன் என்று போல் சொன்னது போல உங்களை ஆவினாலே நிரப்புகிறார் ஆவியினாலே விண்ணப்பம் பண்ணுகிற கிருமி கத்தர் கொடுக்கிறார் எல்லாவற்றையும் ஆவினாலே விண்ணப்பம் பண்ணுகிற வாக்கியத்தை தருகிறார் அவில ஜெபம் பண்ணுகிற ஒரு வாக்கியத்தை தருகிறார் லேமா ராசி கபோரி யந்த லேக மன்கா துனபா சாத்தானுடைய மண்டலம் நடுங்குது எல்லைகளின் பிசாசுகள் எரிகிறது ஐயோ ஒரு அக்கினி இறங்குதே என்று சொல்லி சாத்தானுடைய மண்டலம் நடுங்க தக்கதான ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார் லன்கமா சேகே தேகோ போரோகோ எல்லா பெலவினங்களை அக்கினியில் போட்டு எரிக்கிறார் புது பலன் புது பலன் தி லார்ட் இஸ் ரிலீஸிங் த நியூ ஸ்ட்ரென்த் अपॉन யூ ரிசீவ் இட் மை பிரதர் அண்ட் சிஸ்டர் கழுகை போல செட்

நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவர் இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏமன் ஏமன் ஏமென் கத்தனுல் ஆசீர்திப்பாராக காட் ப்ளஸ் யூ காட் ப்ளஸ் யூ காட் ப்ளஸ் யூ காட் பிரியமானவர்களே இந்த காலையில் கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல்மூட்டப்பட ஜெபாவியு உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தனுடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்திர உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே